Hello guys, welcome back to S L Anime seven. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா renegad immortal next episode தான் guys பார்க்க போறோம். இந்த அனிமேவோட ப்ரீவியஸ் எபிசோட நீங்க பார்க்கல அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்ம சேனலோட பிளேலிஸ்ட் இருக்கு, மறக்காம எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து இந்த எபிசோட பாருங்க. அப்பனா தான் உங்களுக்கு இந்த அனிமேவோட ஸ்டோரி லைன்ஸ் எல்லாமே புரியும். சரி ஓகே கைஸ், வளவலன்னு பேசிக்கிட்டு நேரத்தோட எடுக்க தேவையில்ல, டேரக்டா இன்னைக்கு எபிசோட்குள்ள போவோம். போன எபிசோடோட லாஸ்ட் டைம் என்ன பார்த்துருப்போம்னா, ஹீரோ பேக் டு ஃபார்முங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள தன்னோட வில்லன் மூட ஆன் பண்ணிக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்க இன்னைக்கு எபிசோட் அதை தான் ஸ்டார்ட் ஆகுது.
வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்ட போல.
எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோ இருக்கக்கூடிய பகுதியிலேருந்து தொலை தூரத்துல தான் காமிக்கிறாங்க. அந்த இடத்துக்குள்ள எக்கச்சக்கமான பனிகள் பெஞ்சிக்கிட்டு இருக்க, பனிகளுக்கு நடுவுல போர்க்கையில போய்த்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற ஒருத்த மட்டும் ஏன்டா நீ தூங்காதவே இருக்க அப்படின்ட்டு குட்டி பையனை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்க. அவனா அந்த இடத்துக்குள்ள தொடர்ந்து நம்ம இங்க வந்து இருந்து பனி பெஞ்சிக்கிட்டே இருக்கு, பனி நிக்கிற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாம என்னோட மாமா என்னோட மாமா இப்ப தனியா இருக்காரு. வயசான காலத்துல அவரை நான் பாத்துக்கலாம் அப்படின்னு இருந்தேன், இருந்தாலும் இப்ப தனிமையில இருக்காரு. அதெல்லாம் நினைச்சாதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து குட்டி பையன் பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்ககிட்ட தன்னோட சோகத்தை எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்டு இருந்தா பக்கத்துல இருந்தோம் நம்மளுக்கு வேற வழியே இல்லை, இந்த இடத்துக்குள்ள இருந்தா பனிகள் போஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், பக்கத்து நாட்டுல இலையுதிர் காலம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால அந்த இடத்துக்குள்ள போனா சேஃபா இருக்கலாம், நம்மள இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் அனுமதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து குடூர்ல நடுங்கிக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் குட்டி பையனா படுக்கிறான். அவன் கம்பளையை சுத்தி ஒரு எனர்ஜி மாதிரி தெரியுது. ஒருவேளை ஹீரோ பண்ண வேலையா இருக்கலாம், ஒருவேளை நிம்மதியா தூக்கணும் அப்படின்றதுக்காக ஹீரோ பண்ண வேலைகளா இருக்கலாம். அதே சமயத்துல இந்த பக்கம் குட்டி பையனும் போயிட்டு வந்ததுனால எந்திரிச்சுக்கிட்டு இருக்க சைட்ல இருக்கவனும் இன்னமும் தூங்கி எந்திரிக்காத மாதிரி தெரியுது. ஏ என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி கூப்பிடறான். அவன் கிட்ட இருந்து எந்த ஒரு அசைவுகளும் இல்ல. டேய் போதுன தூங்க வந்து எந்திரா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து மூக்கு கிட்ட கையை வைக்க போகும்போது அந்த இடத்துக்குள்ள இருந்து மூச்சு காத்தே இல்லை, இவன் இறந்துட்டான்ற மாதிரி சொல்ல எல்லாருமே அதிர்ச்சி ஆக்குறானுங்க. பின்னாடி இருந்து ஒரு சத்தம், அவன் செத்தா உங்களுக்கு என்னடா, சீக்கிரம் கிளம்பி வாங்க, அவன் செத்தா செத்து போறான், நீங்க உங்க வேலையை போய் பாருங்க போங்க அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கான். அடே என்னடா ஒருத்தன் செத்ததை கூட கண்டுக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து எல்லாருக்குமே பயங்கரமான கடுப்பு. குட்டி பையனுக்கெல்லாம் சரியான டென்ஷன். அந்த இடத்துக்குள்ள அவனுக்கு கோபம் மண்டே தாண்டி ஏறிக்கிட்டு இருக்கு. அதே சமயத்துல இந்த பனி பிரதேசத்தை விட்டு வெளியே போக முடியாது, வெளியே போனாலும் இறந்துடலாம். ஆனா அடுத்த சீன்லயே அந்த இடத்துக்கு வந்து குட்டி பையன் பயங்கர வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்கான். ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்குள்ள இருந்து பயங்கர வேகத்துல கத்திக்கிட்டு தன்னோட ஒய்ஃபோட பேரை சொல்லிக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்கான். தன்னோட ஒய்ஃப் மட்டும் இல்லாம பையன் பேரையும் சொல்லிக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துக்குள்ள திடீர்னு கீழே விழுக பார்த்தா பல பேர் அந்த இடத்துக்குள்ள இறந்து போய் கிடக்காங்க. அந்த இடத்துக்குள்ள குட்டி பையனுக்கா சரியான பயமா இருக்கு. சுத்தி சுத்தி பாக்குறான், சுத்தி சுத்தி எல்லாருமே இறந்து கிடக்குறாங்க. தலையை நிமிந்து பார்த்தா நிமிந்து பாக்குற எல்லா இடமும் இருக்கிற எல்லாருமே செத்து இருக்காங்க. அதனால முடியல. தலையை தூக்க தூக்க அந்த இடத்துக்குள்ள ஒரு ஒரு ஆளையும் இறந்து இருக்கிறத பார்க்கும்போது தன்னோட ஒய்ஃபும் இறந்துருப்பாங்களோ அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இந்த அதிர்ச்சியில கீழே விழுக, இல்ல இல்ல வாங்க மாமா அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து அவன் ஹீரோவோட பேரை சொல்லிக்கிட்டு கத்த ஆரம்பிக்கிறான். இன்னமும் அந்த இடத்துக்குள்ள இருந்து கொஞ்சம் பனித்துளிகள்லாம் அதிகமா பொழிய ஆரம்பிக்குது. திடீர்னு அந்த இடத்த சுத்தி ஒரு எனர்ஜி, அந்த எனர்ஜி வரக்கூடிய எல்லா ஐஸ் எனர்ஜியும் தடுக்க ஆரம்பிக்குது. ஹீரோவும் அந்த இடத்துக்குள்ள இருந்து இறங்கி வரான். நடந்து வந்துகிட்டு இருக்க ஹீரோவும் அந்த இடத்துக்குள்ள இருந்து குட்டி பையனோட தலையில கை வச்சு தன்னோட எனர்ஜியை கொஞ்சம் அனுப்பி போயிடுறான். அந்த ஐஸ்னால கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படுத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்ப அவன் ஓவரா பயந்து போயிருக்கான்ல, அந்த பயத்தை குணப்படுத்துறதுக்காக அந்த இடத்துக்குள்ள இருந்து குட்டி பையன் கண்கள்ல இருக்கக்கூடிய தண்ணீரோட அப்படியே பின்னாடி திரும்ப, ஏன்னா அவனுக்கு உதவி செய்யற அளவுக்கு பெரிய ஆட்கள் யாரும் இல்ல. திரும்ப அடுத்த நிமிஷமே வாங்க மாமா நீங்க நீங்க ஒரு இம்மார்டலா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அதிர்ச்சியோட திரும்புறான். ஏன் இவ்வளவு அதிர்ச்சியோட பாக்குற, தனியா விட்டதுக்கு என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ சொல்றான். ரொம்ப காலதாமதமாகி வந்துட்டேன்னு நினைக்கிறேன், என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்ற ஹீரோ அவனோட நெத்தில எனர்ஜிஸ் அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்க.
ரொம்ப
திடீர்னு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு பெரிய டார்க் எனர்ஜி உருவாகுது. அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து குட்டி பையன் வேற ஒரு இடத்துக்குள்ள தன்னோட கண்ணை திறந்து பாக்குற மாதிரி தெரியுது. அவனோட ஒய்ஃப் அந்த இடத்துக்குள்ள இருக்காங்க. என்னங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அந்த லேடியும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அது பத்தாத குறைக்கு அப்பா அம்மா நம்ம சிட்டியை விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அவங்களோட பையனும் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒண்ணுமே புரியல, தூக்க மாதிரி இருந்துச்சு. திடீர்னு எப்படி நம்ம சிட்டியை விட்டு வெளியே வந்தோம், அது மட்டும் இல்லாம நம்மளோட பையனும் இங்க இருக்கான். தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்மளோட சிட்டியில இருக்க மாதிரி தான் எனக்கு கனவு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள அந்த லேடி சொல்லிக்கிட்டு இருக்கா. குட்டி பையனா கன்ஃபார்மே பண்ணிடுறான் இது அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு வந்து பின்னாடி திரும்பி பார்க்க பின்னாடி ஒரு மூட்டையில பார்த்தா குடும்பம் வாழ்றதுக்கு அந்த இடத்துக்குள்ள எக்கச்சக்கமான தங்கம் இருக்கு. அவ்வளவுதான். அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து எந்திரிக்கணும்னா திரும்பி மாமா வாங் மாமா வாங்லிங் பண்ண வேலையா தான் இருக்கணும், இவ்வளவு திருத்தி நம்மளுக்கு நம்ம மாமா தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றவனும் அந்த இடத்துக்குள்ள இருந்து கீழே மரியாதை செலுத்த ஆரம்பிக்கிறான் ஹீரோவுக்கு. இவ்வளவு திருப்தியும் பண்ணிட்டதுக்கு அப்புறம் குட்டி பையன் என்ன நினைப்பான்னு நினைக்கிறீங்க? குட்டி பையன் அந்த இடத்துக்குள்ள இருந்து மாமா வாங்க உங்களோட உடம்ப பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்றான். இந்த ரீட்டன் டேஸ்ல வச்சு பாத்தீங்கன்னா எனக்கு இந்த குட்டி பையனும் ஹீரோவோட பாண்டிங் அந்த பாண்டிங் ரொம்பவே பிடிக்கும். நல்லா ஜாலியாவே இருக்கு. மிஞ்சி பையனா குட்டி பையன் இன்னொரு இருபது வருஷம் உயிரோட இருப்பானா?
மிஞ்சி
மார்டல் வேர்ல்ட் காமிக்காத இருக்கிறதே நல்லது, பிரியறதும் ஒரு நல்ல விஷயம் தான். ஹீரோவா சந்தோஷமா இரு. அது மட்டும் இல்லாம நான் இனியிலேருந்து டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடையிறதுக்கான வேலைகளை கண்டிப்பா போர் சீக்கிரத்துல ஆரம்பிக்கும்.
பார்க்கணும்.
பத்து வருஷத்துக்கு நான் தனிமைப்படுத்தப்படணும், இந்த போர் ரொம்பவே கடுமையா இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோ ட்ரைனிங் பண்ண போறானா அப்படிங்கிறதையும் கரெக்டாக சொல்ல, ஃபைட் பண்ண போறானா அப்படிங்கிறதையும் கரெக்டாக சொல்றேன். ரெண்டுத்துக்கும் மறைமுகமா சொல்லியிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் சீன்லேயே பனிப்பிரதேசத்தில் தான் காமிக்கிறாங்க. அதாவது ஹீரோ இருக்கிற இடம் தான் இப்போ பனிப்பிரதேசமாக மாறி இருக்கு. அந்த இடத்துக்குள்ள ஹீரோவும் ஏதோ ஒரு குகைக்கு நடுவில் உட்காந்துக்கிட்டு இருக்கான். பனிகளும் ஒரு பக்கம் தொடர்ந்து பழிஞ்சுக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான்கு கூட்டணியை சேர்ந்து அதில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே உதவிக்காக மற்ற எல்லா இடத்துக்கும் தேடி போய்கிட்டு இருக்காங்க. பட் போறது நிறைய பேர் போறாங்க, ஆனால் திரும்பி வர்றது அந்த அளவுக்கு பெருசா இல்லை. போறவங்க போற வழியிலே அந்த இடத்துக்குள்ள பல பேர் நிராகரிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உள்ள போறவங்களுக்கும் அந்த இடத்துக்குள்ள இருந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லையா. நாலாவது நிலையில இருக்கக்கூடிய கல்டிவேட்டர் வேர்ல்ட்ல இருக்கக்கூடிய மக்கள் கூட ரொம்பவே க்ளோஸாவே இருந்தாலும் இந்த நான்கு கூட்டணிக்கு அந்த பிரிவை எதிர்த்து சண்டை போட வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஐஸ் நேஷன் அப்படிங்கிறது ஒரே ஒரு கிங்டம். அது மட்டும் இல்ல அங்க இங்க நான்கு கூட்டணி இருக்கு. ஐஸ் நேஷனும் ஃபோர்த் லெவலை சேர்ந்தது தான், இவங்களும் ஃபோர்த் லெவலை சேர்ந்தவங்க தான். இருந்தாலும் ஏன் பயப்படுறாங்க, மத்த கிங்டங்கள் கூட்டு சேர்ந்து அவங்களை கொல்றதுக்காக ஏன் பயப்படுறாங்க அப்படின்னு கேட்டா இப்ப ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஐஸ் நேஷன்ல ஒரு பெண்மணி இருக்காங்களா, நூறு வருஷத்துல டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷனோட பீக் ஸ்டேஜ் அடைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு பிறப்புல இருந்து அஞ்சு எலமெண்ட்ல இருக்கக்கூடிய மான்ஸ்டர்ஸ் இருக்கு. அதாவது வாட்டர், எர்த், ஃபயர் அப்படின்னு இருக்கக்கூடிய அஞ்சு எர்த் மான்ஸ்டர் இருக்கு. இதுல ரொம்பவே பழமையான மிருகமான வெர்மிலியன் பீனிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பறவை இருக்கு. வெர்மிலியன் பீனிக்ஸா கூட இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புரிதல் அப்படிங்கிறது மிக அதிகம். இந்த தகவல் வெர்மிலியன் கிங்டம் அப்படிங்கிற ஒரு கிங்டத்தை சேர்ந்தவங்களுக்கு போய் சேருது. அந்த கிங்டம் இந்த பொண்ணை டைரக்ட் டிசைபிளா ஏத்துக்கிறதுக்காக தயாரா இருந்தாங்க. ஆனா அந்த இடத்துக்குள்ள இந்த பொண்ணு ஒரு கோரிக்கையை வச்சிருக்கு. அதன் காரணமா அந்த இடத்துக்குள்ள அந்த பொண்ணு கேட்டது, எங்களோட நாடு இந்த இடத்தை விட்டு வேற ஒரு இடத்துக்கு போகணும், அது மட்டும் இல்லாம எங்களோட கிங்டம் ஃபிஃப்த் லெவலுக்கு அப்கிரேட் ஆகும். அவங்க நாடு ஒரு சதுப்பு நில பகுதியில் இருக்கிறதுனால அந்த இடத்துக்குள்ள பனிப்பொழிவுகளால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்களாமா. அது மட்டும் இல்லாம அவங்க சிறையில் அடைஞ்ச மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருக்காங்க. அதனால அவங்க சூஸ் பண்ண இடம் தான் நான்கு கூட்டணியை சேர்ந்த நம்மளோட கிங்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள வந்து அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். யாருன்னு பாத்தீங்கன்னா சிகப்பு சட்டையை போட்டுக்கிட்டு அடிக்கடி ஹீரோவோட வீட்டுக்கு வருவான்ல அந்த ஊட்டாய் தான். ஹீரோவும் தகவல்கள்லாம் கேட்டா கண்டிப்பா போர் பயங்கரமா போகும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம தயாராகிறது ரொம்பவே முக்கியம். அதே சமயத்துல இந்த ஃபர்னஸை நம்ம எடுக்கணும். இந்த இடத்துக்குள்ள டசன் கணக்குல எக்கச்சக்கமா டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரெலிமா சேர்ந்தவங்க வருவாங்க. அவங்களை எதிர்க்கிறது எனக்கு ஒரே ஒரு வழினா அது இந்த பிளாகை யூஸ் பண்றது மட்டும்தான். உபயோகப்படுத்தினா ஹெவன்லி பெரேடர்களை உருவாக்க முடியும். எனக்கு அந்த ஒரு வாய்ப்புகள் இருக்கு, அந்த ஒரு வாய்ப்பை வச்சு தான் நான் தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதோட சீனை கட் பண்ண நெக்ஸ்ட் சீன்ல கரெக்டா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் ஆனா அடுத்த நிமிஷமே அந்த இடத்துக்குள்ள வந்து பனிப்பொழியில தான் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. கீழே பார்த்தா செக்ட் எல்லாமே தயாராகிக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம் எல்லாரும் உங்களோட மாய சக்திகளை பயன்படுத்துங்க. அதன் மூலியமா இந்த இடத்துக்குள்ள ஒரு பேரியர் உருவாக்குவோம். ஹென்யூ பிரிவை சேர்ந்த எங்களோட கிரீன் பேலட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள வந்து ஒரு பச்சை நிற மணியை தூக்கி போட எல்லாருமே என்ன ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு எல்லா பிரிவுகளும் சேர்ந்தவங்களும் அந்த இடத்துக்குள்ள ஒரு பெரிய பேரியர் உருவாக்குறாங்க. ஊட்டாய் கிட்ட வரவனும் ஃபார்மேஷன் எல்லாமே தயாரா இருக்கு. அது மட்டும் இல்லாம டிராகனும் விழுக்க தயாரா இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் ஹீரோ அவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது போர்ட்டலை கிழிச்சுக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள வந்து எக்கச்சக்கமான ஐஸ் நேஷனை சேர்ந்தவங்க வராங்க. ரெண்டு பக்கமும் ஆட்கள் பயங்கர கொடூரமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஆட்கள் எல்லாருமே ஒட்டு மொத்தமா வந்து நின்னுகிட்டு இருக்க. நூறு வருஷத்துக்குள்ள டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமோட லாஸ்ட் ஸ்டேஜ் அடைஞ்சிருக்கோம்ல ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டும் ஒரு பில்லு கூட எடுக்காம தான் அந்த ரிலீமுக்கு வந்துச்சாமா. அந்த பொண்ணோட பேரை ரெட் பட்டர்ஃபிளை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த பொண்ணு அந்த இடத்துக்குள்ள இருந்து என்ட்ராக சும்மா நின்னதுக்கே அந்த இடத்துக்குள்ள பயங்கரமா எனர்ஜி கிளாஷ் ஆகுது. பேரியரை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கு. நோ வேலையை சேர்ந்த நீங்க ரெயின் ஃபர்னஸுக்காக தானே எங்க கிங்டத்தை எதிர்க்கிறீங்க. நான் ரெயின் ஃபர்னஸை உங்களுக்கு தரேன். எங்களோட நான்கு கூட்டணி மாநிலத்துல அப்பாவி மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. நடந்தா அவங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களுக்கும் சில பாதிப்புகள் ஏற்படும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. கொல்லுங்க கொல்லுங்க அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள வந்து எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்கானுங்க. ஒரு நிமிஷம் அமைதியா இருங்கன்னு சொல்ற ரெட் பட்டர்ஃபிளையும் நாங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஃபர்னஸை கண்டிப்பா எடுப்போம். அது மட்டும் இல்லாம இந்த இடம் எங்களோட புது வாழ்விடம், அதனால இந்த இடத்தையும் நாங்க எடுப்போம். எல்லாரும் போங்க போய் அந்த இடத்தை ஆக்கிரமிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன அடுத்த நிமிஷமே அந்த இடத்துக்குள்ள இருந்து இருக்கக்கூடிய எல்லாருமே தாக்குறதுக்காக தயாராயிடுறானுங்க. ஸ்னோ வேலியை சேர்ந்த எல்லாருமே காட்டு மரடித்தனமா அவங்களோட வெப்பன்ஸை விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்க. இதனால அந்த இடத்துக்குள்ள இருந்து பேரியர் ஆக்டிவேட் பண்ணி விடுறான் நம்மளோட ஊட்டாய். அது மட்டும் இல்லாம ஊட்டாயோட செக்டை சேர்ந்த எல்லாருமே அவங்களோட பவர்ஸை கொடுக்கறதுனால பேரியர் பயங்கர ஸ்டாக்காக அந்த இடத்துக்குள்ள இருந்து உருவாகுது. ஆயிரக்கணக்கில் வெப்பன்ஸ் வீசி எரிஞ்சாலும் அந்த மேஜிக் வெப்பன்ஸ் எதுவும் அதுக்கு முன்னாடி நிக்கிறாங்கல. மீதி எல்லாருமே அந்த இடத்துக்குள்ள இருந்து முன்னோக்கி வர ஆரம்பிக்கிறாங்க. கிட்ட போனா டிஸ்ட்ராய் பண்ணலாம் அப்படின்னு. கீழே கொட்டி கிடக்கிற ஸ்னோ எல்லாமே அந்த இடத்துக்குள்ள இருந்து உயிரோடு எந்திரிச்சு மிருக உருவத்துல வர ஆரம்பிக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே தனி உயிரே இருக்கு. அப்படின்னா இத்தனை நாட்களா இவங்க எல்லாருமே போட்ட பிளான் இந்த மழை துளிகளுக்கான காரணம் அவங்க மக்களோட மொத்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை வெளியே கொண்டு வரதுக்காக தான் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்க. ஊட்டாயோ இது உங்களோட தாய்நாடு மட்டும் இல்லாம இதுதான் நீங்க பிறந்த இடம், நீங்க வாழ்ந்த இடம். இந்த இடத்தை விட்டு நீங்க வெளியே எங்கேயும் போக முடியாது. அதனால விட்டு கொடுக்காதீங்க, முழு வலிமையோட போராடுங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய மிருகங்கள்லாம் பயங்கரமா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. மான்ஸ்டர்ஸ் எல்லாமே ஒரே நேரத்துல எல்லாருமே தாக்க வர அந்த நேரத்துல பவர்ஃபுல்லா இருக்கக்கூடியவங்க பேக்கப்பா அந்த இடத்துக்குள்ள எல்லாத்தையும் அழிச்சு விடுறாங்க. நம்ம ஊட்டாய் மட்டும் இல்லாம அவனா கூடிய ரெண்டு பவர்ஃபுல்லான மாஸ்டர்ஸ் இருக்காங்க. இந்த பக்கம் அந்த ரெட் பட்டர்ஃபிளைன்னு சொல்லக்கூடிய அந்த பொண்ணு தன்னோட ஃபைவ் எலமெண்ட்டையும் உபயோகப்படுத்த ஆரம்பிக்குது. ஃபைவ் எலமெண்ட் மான்ஸ்டர் அப்படிங்கிறது இந்த பொண்ணு பிறப்பிலே கட்டுப்படுத்துது. இதுதான் ஃபைவ் எலமெண்ட் மான்ஸ்டரான்ட்டு அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்கும்போது வெர்மிலியன் ஃபீனிக்ஸ் எல்லாத்தையும் விட்டு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு.
அந்த இடத்துக்குள்ள இருந்து வரக்கூடிய அந்த ஒயிட் டைகர் வந்த அடுத்த நிமிஷமே பேரியர் நோக்கி ஒரு கத்து கத்த அந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய டிவைன் பெல் பயங்கரமா கிராக் விடுது. நீ தான் அந்த ஸ்னோ நேஷனை சேர்ந்த ரெட் பட்டர்ஃபிளையா? அஞ்சு எலமெண்ட்டை கொண்ட அந்த பொண்ணு டிராகன் மான்ஸ்டர் ஒன்று முன்னாடி அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்கு. பட் அசால்ட்டா நடந்து வந்துகிட்டு இருக்கவன் கிளவுட்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு முன்னாடி இருக்கக்கூடிய டிராகனை தடுக்க நினைக்கிறான். பட் இருந்தாலும் அதை தடுக்க அந்த அளவுக்குலாம் முடியல. திரும்ப திரும்ப அதை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னமும் அந்த இடத்துக்குள்ள அதிகப்படியான கிளவுட்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த டிராகனை தடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே சமயத்துல இந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த லேடி பாம்புகளை கண்ட்ரோல் பண்றது மட்டும் இல்லாம அதே சமயத்துல மத்த இருக்கக்கூடிய மான்ஸ்டர்ஸையும் ஒரே நேரத்துல கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துக்குள்ள ரொம்பவே முக்கியமான பங்கை வகிக்கிறதுனா அது வெர்மிலியன் பினிக்ஸ் தான். வெர்மிலியன் பினிக்ஸ் அந்த இடத்துக்குள்ள வந்து பயங்கரமா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதோட எனர்ஜிக்கு அந்த இடத்துக்குள்ள வந்து நிறைய பேர் டேமேஜ் வாங்குறாங்க. மின்னல் வேகத்துல பேரியர் நோக்கி அம்பி விட்டுக்கிட்டு இருக்க பேரியர்ல போயிட்டு அந்த இடத்துக்குள்ள ஒரு பெரிய மோதலை உருவாக்குது, கிராக்க விடுது. இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஊட்டாய் அந்த இடத்துக்குள்ள வந்து தன்னோட பவர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு பேரியரை திரும்பி ரிப்பேர் பண்றான். இதனால ஃபீனிக்ஸ் அந்த இடத்துக்குள்ள வந்து பின் வாங்குது. ஹீரோவும் சண்டை ஒரே நேர்கோட்டுல போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. ரெட் பட்டர்ஃபிளையும் தலையை கீழே குனிஞ்சு பார்க்க எக்கச்சக்கமான ஆட்கள் தன்னோட நாட்டை சேர்ந்தவங்க இறந்திருக்காங்க. கோபத்துக்கு உள்ள அவரும் அந்த இடத்துக்குள்ள இருந்து மேல பறக்கிறான். ஒரே நேரத்துல மொத்த எனர்ஜியை ஒன்று திரட்டுற பொண்ணு அந்த இடத்துக்குள்ள வானத்தையே ரெண்டா கிழிக்க ஆரம்பிக்க உள்ளுக்குள்ள இருந்து டவர் உருவாக ஆரம்பிக்குது. என்னது இது? இது ஐஸ் டவர் தானே, ஐஸால உருவாக்கப்பட்ட ஐஸ் டவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயமா இந்த இடத்துக்குள்ள முப்பத்தி ஆறு டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம சேர்ந்தவங்க இருக்காங்களா அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள அதிர்ச்சி ஆகிக்கிட்டு இருக்கு. அதுல இருக்கக்கூடிய முக்காவாசி பேர் ஸ்டார்டிங் மிடில் தான் இருக்காங்க. பட் நாலு பேர் மட்டும் லாஸ்ட் டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம்ல இருக்காங்க. போதும் இதோட செத்து போங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து அந்த பில்லர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க. இரும்பு மாதிரி தாங்கிக்கிட்டு இருந்தா அந்த பேரியர் அந்த இடத்துக்குள்ள இருந்து பயங்கர வீக்காக ஆரம்பிக்குது. தொடர்ந்து அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்க முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பேரியரை மக்கள் எல்லாருமே சேர்ந்து கஷ்டப்பட்டு தடுக்க ட்ரை பண்றாங்க. நிறைய பேருக்கு இதனால அந்த இடத்துக்குள்ள இருந்து பயங்கரமான இன்ஜூரியஸ்லாம் ஏற்பட ஆரம்பிக்குது. பெரிய சுழல் ஒன்று உருவாக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துக்குள்ள அடிக்கிற அடிக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பேரியர் சல்லி சல்லியா உடையுது. ஊட்டாயெல்லாம் நான் சொல்றேன் தான். அதனால அவனுக்கும் அந்த இடத்துக்குள்ள பயங்கரமான டேமேஜ். அதே சமயத்துல அந்த பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது முன்னாடி ஒரு போர்ட்டல் உருவாக திடீர்னு போர்ட்டலுக்குள்ள இருந்து பிளாக் சூட்டை போட்டுக்கிட்டு மாஸ்கை போட்டுக்கிட்டு ஒருத்தர் வராரு. நீ தான் அந்த ரெட் பட்டர்ஃபிளையா, என்னோட பேரு போயூ அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அவர் பேரை சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க. அப்படின்னா அந்த ஒன்பது முக்கியமான ஆட்கள்ல டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம் அடைஞ்ச அந்த முக்கியமான நபர் நீங்க தான் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்ல தன்னோட மாஸ்க் கிஸ்க்கு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிக்கிட்டு அவர் அந்த இடத்துக்குள்ள இருந்து தன்னோட ரியல் ஃபார்முக்கு வந்து நின்னுக்கிட்டு இருக்காரு. நான் தான்ற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே சமயத்துல பேக்ரவுண்ட்ல நடந்த சீனை காமிக்கிறாங்க. நைன்ஸ் அண்ட் கில்லிங் ஃபார்மேஷன் கண்டிப்பா அவங்களை கொல்றதுக்கு ஒரு நல்ல வெப்பனா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. ஊட்டாயும் கண்டிப்பா அது நல்ல வெப்பன் தான், இருந்தாலும் அது உங்களோட லைஃப் சோர்ஸ் மொத்தத்தையும் அப்சர்வ் பண்ணிடும். பின்ன பிறகு சேர்ந்தவர் மாதிரி இருக்காரு. அவரோ நம்மளோட வாழ்க்கை இருந்ததா என்ன ப்ரோ, லைஃப் சோர்ஸ் குறையதை பத்தி கவலை இல்லை, நம்மளோட வீடே இல்லைன்னும் போது நம்ம லைஃப் சோர்ஸை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? நம்மளோட முக்கியமான டார்கெட் அந்த ரெட் பட்டர்ஃபிளைங்கிற பொண்ணு. அந்த பொண்ணு மட்டும் நம்ம அழிச்சிட்டுனா வெர்மிலியன் வெர்மிலியன் கிங்டத்துல இருந்து அவங்க கிடைக்கக்கூடிய அந்த சப்போர்ட் கிடைக்காது. அதன் மூலியமா அவங்கள நம்ம முடிஞ்ச அளவுக்கு விரட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஏஜென்ட் யூஸ் பண்றவரோ இதுல ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சீக்ரெட் அட்டாக் தான் பண்ண போறோம் அப்படின்னா அது கண்டிப்பா அந்த லேடியை பண்ணுவோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
நம்ம
அதனால தகுந்த நேரம் வர வரைக்கும் நம்ம எல்லாருமே அவங்கள சுத்தி மறைஞ்சிருப்போம். டசன் கணக்குல இருக்கக்கூடிய ஆட்கள் ஒரே நேரத்துல வரும்போது அவங்கள கொல்ல முடியுன்ற மாதிரி சொல்ல அந்த மாஸ்டர், அதாவது சேயுன்ற மாஸ்டர் இப்போ வந்திருக்காரு, அவர் சொல்லியிருக்காரு நான் வாய்ப்புகளை ஏற்படுத்துறேன், ஒரு சாக்ரிஃபைஸ் கண்டிப்பா அதுக்கு முக்கியம் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்றாரு.
அப்பதான்
இன்னும் எவ்வளவு சாக்ரிஃபைஸ் தான் வாங்குதுன்னு பாக்குறேன், ஃபார்மேஷன் ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொன்னா சொல்ல அடுத்த நிமிஷமே அந்த இடத்துக்குள்ள இருந்து எல்லாருமே ஒளிஞ்சிருந்தவங்க வெளியே வராங்க. ஒரு நிமிடம் கூட தாமதிக்காம அந்த இடத்துக்குள்ள இருந்து சட சடன்னு எல்லாருமே அவங்களோட லைஃப் சோர்ஸ் எரிச்சு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஃபார்மேஷன் ஆக்டிவேட் பண்ணிட்டு சட சடன்னு கண்ணிமைக்கிற நொடியில முடிஞ்சிடுது.
ஒரு
லைஃப் சோர்ஸ் எரிக்கிறீங்களா, கண்டிப்பா நான் இதை பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். அந்த பொண்ணு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஸ்பிரிச்சுவல் ஆண்ட உருவாக்க இவங்க உருவாக்கின அந்த நைன் சென்ட் ஃபார்மேஷன் இருக்குல்ல, அந்த ஃபார்மேஷனுக்கு வரக்கூடிய அந்த எனர்ஜி அந்த பொண்ணு தடுத்துடுது. எல்லாருமே பிளட் பேமெண்ட் எடுக்கிறாங்க. ஃபார்மேஷனுக்கு வரக்கூடிய அந்த சோர்ஸை நான் தடுத்துட்டு என்ன பண்றாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நடுவுல இருக்கக்கூடிய யோன் மாஸ்டர், அதாவது போயன் மாஸ்டர், அவர் அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு யாரோ யூஸ் பண்றாரு. அவர் அந்த இடத்துக்குள்ள இருந்து ஃபார்மேஷனோட சோர்ஸையும் ஆக்டிவேட் பண்ணி வராரு. அந்த இடத்துக்குள்ள இருந்து மிகப்பெரிய யாரோ ஒன்று உருவாக்க ஆரம்பிக்குது. அந்த வெப்பனோட உதவியால மொத்த லைஃப் சோர்ஸையும் அப்சர்வ் பண்ணி அந்த இடத்துக்குள்ள இருந்து டேரக்டா அந்த பொண்ணை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஏரவா கூடிய ஒரு பெரிய டிராகன் ஒன்று வருது. சாதாரணமான டிராகன் இல்ல, பயங்கரமான டிராகன். இது கண்டிப்பா டிவைன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீம்ல இருக்கவங்களா கண்டிப்பா கொல்லும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு பயங்கரமா அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுது, ஒன்னும் வேலைக்கு ஆகல. இப்படியே போனா கண்டிப்பா இறந்துருவோம் அப்படின்னு நினைக்கிற பொண்ணு முன்னாடி எக்கச்சக்கமான டோக்கன்ஸ் யூஸ் பண்ண, பட் டோக்கன்ஸையும் அந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய யாரோ உடைக்குது. அவ்வளவுதான் ஃபைனல் பினிஷிங்கா அந்த பொண்ணோட நெஞ்சிலே வந்து அந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய யாரோ இறங்குது. ரெட் பட்டர்ஃபிளைன்னு சொல்லக்கூடிய அந்த பொண்ணு எல்லா விஷயத்துக்கும் காரணமான முதல் பொண்ணு இந்த பொண்ணு தான். அந்த பொண்ணு அந்த இடத்துக்குள்ள இருந்து இறந்துடுது. எல்லாருமே அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஐஸ் நேஷனை சேர்ந்தவங்க. ஹீரோ என்னடா இது, இந்த சண்டை இதுக்குள்ள முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதே சமயத்துல இந்த இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் மான்ஸ்டர் இன்னும் அழியல. அதுங்க எல்லாமே சொல்ல போனா ஒரு ரியல் ஸ்பிரிட் மாதிரி தான். அது வேணும் சும்மா ஸ்பிரிச்சுவல் எனர்ஜிலாம் கிடையாது. மத்தவங்க அந்த இடத்துக்குள்ள இருந்து வராங்க. ஊட்டாயோ உங்களோட அந்த பட்டர்ஃபிளைகள் இறந்துட்டா இதுக்கு மேல எங்க நாட்டுல ஒரு துளி அளவு கூட உங்களை நெருங்க விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு எல்லாரையுமே தாக்க சொல்றேன். போரும் இன்னமும் முடியாத இன்னும் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கான ஆட்களா கூட போய்கிட்டு இருக்கு. இதோட இந்த எபிசோடும் முடியுது. ரெயின் ஃபர்னஸை பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அந்த ஃபீனிக்ஸ் கிளானை சேர்ந்தவங்க, அந்த கிளான் ஒருவேளை லெவல் சிக்ஸ் சேர்ந்த கிளானா இல்ல அந்த கிளான்ல அப்படி என்னதான் இருக்கு, அந்த கிளான் வேற ஏதாவது கிரகத்தை சேர்ந்த கிளானா அப்படிங்கிறது கூட தெரியல. மேபி வேற கிரகத்தை சேர்ந்த கிளானா கூட இருக்கலாம். ஆனா இந்த இடத்துக்குள்ள இருக்க மக்களுக்கு வெளியில கிரகம் இருக்கு அப்படிங்கிறதே தெரியாது. நார்மல் பீப்புள்ஸுக்கு தான். ரொம்பவே ஸ்ட்ராங்கா ரேரா இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் வெளியே கிரகம் இருக்கு அப்படிங்கிறது தான் தெரியும். ஏன்னா மோஸ்ட்லி இந்த ஆட்கள் யாரும் பேசி நானும் பார்த்தது. சரி, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோல ஏதாவது சந்தேகம் அப்படின்றதா அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போயிடுங்க. வள வள அருவு போட்டுக்கிட்டு இருக்க விருப்பப்பட நெக்ஸ்ட் ஒரு நாள் எபிசோட சந்திப்போம். அது வரைக்கும் பை கைஸ்.